லைகா ப்ரொடக்ஷன்ஸ் தமிழ் சினிமாவில் மிகச்சிறந்த படங்களை கொடுத்து, கமர்ஷியல் படங்களை கொடுத்து மிகப்பெரிய அளவில் சாதனை படைக்கணும். ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ், வாகினி ப்ரொடக்ஷன்ஸ், அப்புறம் பிரசாத் ப்ரொடக்ஷன்ஸ், இந்த வரிசையில் தன்னுடைய லைகா ப்ரொடக்ஷன்ஸ் அப்படிங்கிற அந்த பெயரும் சரித்திரத்தில் இடம்பெறணும் அப்படின்னு நினச்சி தான் சுபாஸ்கர் அவர்கள் வந்தார். ஆனால் வந்து அவர் ஆரம்பித்த முதல் படத்துக்கே பிரச்சனை. என்ன பிரச்சனை உங்களுக்கு தெரியும், கத்தி படத்துக்கு வந்து பிரச்சனையாச்சு. ஆனால் அந்த படம் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைகா ப்ரொடக்ஷன்ஸுக்கு 99.9% தோல்வி படங்கள் மட்டும்தான் இருந்துச்சு. rajini, கமல், சங்கர், அப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்து வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்கு வந்து ஒரு நல்ல படம், வெற்றி படம் அப்படின்னா மணிரத்னம் இயக்கிய செக்க சவந்த வானம் ஓரளவு நல்ல படம், வெற்றி படம். பொன்னியின் செல்வன் 2 பாகங்களும் சேர்த்து நல்ல வெற்றி படம். இப்படி பார்த்து பார்த்து எண்ணி எண்ணி தான் சொல்ல வேண்டியதே தவிர ஒரு முழுமையான ஒரு மகா மெகா வெற்றி படம் அப்படின்னு அவங்க எண்ணிக்கையில் ரொம்ப ரொம்ப குறைவு தான். அதான் பார்க்க முடியுது. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு பார்த்துட்டு எல்லா லைகா ப்ரொடக்ஷன்ஸ் மூட்டை கட்டிட்டு லண்டனுக்கே போயிடுவாங்க அப்படி எதிர்பார்க்கும்போது லைகா 2.0 வெர்சன், அதாவது லைக்காவோட இன்னொரு வெர்சன் வந்து இப்போ மீண்டும் படங்களை தயாரிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. வழக்கம் போல் யாரால வந்து நஷ்டப்பட்டாங்களோ அவங்கள வச்சே படம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு தான் ஒவ்வொரு ஹீரோக்களையும் சங்கர் மாதிரியான இயக்கங்களையும் சந்திச்சு வந்துருக்காங்க. இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசனையும் சுபாஷ்கரன் போய் சந்திச்சிருக்காரு. அங்கே போய் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு புது படம் பண்ணுறோம், நீங்கள் வந்து டேட்டு கொடுங்க அப்படின்ட்டு கமல்கிட்ட கேட்டிருக்காங்க. கமலும் அதற்கு பூர்ண சம்மதம் தெரிவிச்சார். ஆனால் அவங்க வைத்த டிமாண்டுக்கு கமல் ஒத்துக்கல அப்படிங்கிறதான் இங்கே வந்து பிரச்சனை. என்ன அப்படின்னா கமல் தரப்புலேருந்து 100 கோடி சம்பளம் ஃபிக்ஸ்டு, அதுக்கப்புறம் லாபத்தில் இவ்வளோ ஷேர் அப்படின்னு ஒரு அமௌண்ட்டை சொல்லியிருக்காங்க. ஆனால் லைகா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து சார் நாங்களே நஷ்டம் ஆகி தான் வரோம், நீங்கள் rajini, சங்கர், அஜித் இந்த மாதிரியான இவங்களால தான் நஷ்டமாச்சோ, ஸோ அவங்கள வச்சே படையெடுத்து சரி கட்டுவோம் அப்படிங்கிற மீனிங்கில் தான் நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் வந்து சம்பளமாக கேட்காம லாபத்தில் என்ன சதவீதம் அப்படின்னு நீங்கள் கேளுங்க, அது நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்ல கமல் தரப்பு ஒத்துக்கலையா. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட்டு இப்போதைக்கு இல்லைன்னு ஆயிடுச்சு. லைகா ப்ரொடக்ஷன்ஸில் மீண்டும் கமல் நடிக்கிற அந்த ப்ராஜெக்ட் வந்து அப்படியே இழுபறியிலே இருக்குது. ஒருவேளை கமல் மனம் மாறலாம், அப்படி மாறலை அப்படின்னா லைகா மனம் மாறலாம், அப்படி இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட் இழுவே தான் இருக்கும். ஸோ கமல் தன் முடிவை சொல்லிவிட்டார். மற்ற ஹீரோக்கள் இயக்குநர்கள் என்ன முடிவு சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.